கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பத்தொன்பது அறுபத்தெட்டு. தேவரீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமா இருக்கிறீர். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகள், ஆண்டவர் நன்மை செய்கிறவராக இருக்கிறாராம். பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய தேவன். அவர் நல்லவர் மாத்திரமல்ல, நன்மை செய்கிறவருமா இருக்கிறார். உங்களுக்கு நன்மை செய்யும்படியாய் இன்றைய தினம் அவர் கடந்து வருவார். உங்களுக்கு ரெட்டிப்பான நன்மையை நான் தருவேன், இன்றைக்கே நான் தருவேன். ஏனென்றால் நீங்கள் நினச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை இந்த நாளில் நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் ஜெபிச்சு கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் எனக்கு நல்லவர், அவர் எனக்கு போதுமானவர், எனக்கு அற்புதங்களை செய்கிறவர் என்று சொல்லி இந்த தினத்தை நீங்கள் நம்பணும். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். ஏன்னா அவர் உங்களுக்கு தீமை அல்ல, நன்மை செய்கிற தேவன். அவர் சொல்கிறாரு, நான் உனக்கு போதித்து உனக்கு நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன் மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். அதனால் நான் உனக்கு நன்மை செய்வேன், உனக்கு நான் எல்லாவற்றையும் செய்து முடிக்க போகிறேன் என்று சொல்லி நீங்கள் வாக்கு கொடுக்குறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.